மா, என்ன இன்னைக்கு லஞ்சு பயங்கரமாக இருக்கு?
பயங்கரமாக தான் nethili meen kuzhambu வச்சுருக்கேன்ல, அதான் டேஸ்ட் பார்ப்போம்.
ஆ, ஓகே
இப்போ செஞ்சு முடிச்சதை
ஓகே, பாருங்க பாருங்க,
நல்லா மாங்காய் வாசத்தோட சூப்பராக இருக்குது. சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை எப்படி செஞ்சோன்னு பார்த்துடலாமா? இன்னைக்கு nethili meen kuzhambu வைக்க நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறலாம்.
பாத்துடலாமே.
மண் சட்டி வச்சுருக்கேன், காஞ்சிருச்சு. ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் சேர்த்துக்கிறேங்க, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. வெந்தயம் நல்லா பொரியட்டும். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேங்க. ஒரு 20 சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிறேங்க. பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிறேங்க பொடியாக நறுக்கி. அதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், 2 கொத்து. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அதுவும் ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதங்கட்டும் நல்லா. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம், கல் உப்பு. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அது கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்தது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எவ்வளோ உங்களுக்கு அளவு தேவையோ, குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். ஒரு 2.5 சேர்த்துட்டேன் இப்போ நான். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் கலருக்கு. நல்லா எண்ணெயில் வதங்கட்டும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு மிளகாத்தூளெல்லாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டம்ளர் ஊற்றுறேன் தண்ணி எக்ஸ்ட்ரா. புளி கரைச்சல் ஒரு அரை டம்ளர் இருக்கும், தண்ணி ஒரு 1.5 டம்ளர். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பு மூடி போட்டு கொதிக்க வைக்கணும். வாசத்துக்கு 2 பச்சை மிளகாய் அதிலே போட்டு அப்படியே மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். கொதிக்கட்டும் நல்லா. மூடி திறந்து கொதிச்சுக்கிட்டு இருக்கும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயை போட்டுக்கலாம். மாங்காய் துண்டுகளை போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். அதுவும் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். திறந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மாங்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீன்களை, நெத்திலி மீனை போட்டுக்கலாம். நெத்திலி மீனை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்லை, இது 2 நிமிஷத்தில் வெந்தால் போதும். 2 நிமிஷத்தில் வெந்துடும் இது சீக்கிரமாக. இப்போ மூட தேவையில்லை, லைட்டாக ஒரு கலந்து கலந்து விட்டுறலாம்.
கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம முடிச்சிடுறோம் குழம்ப. அவ்வளோதான். நெத்திலி மீன் நல்லா கொதிச்சிருச்சு, குழம்பு சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே விட்டோம்னா நம்ம கரைஞ்சி போயிடும் குழம்பு மீன். அதனால் முடிச்சிடலாம். அப்படியே கொத்தமல்லி தூவி குழம்பு ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான கொத்தமல்லி வாசத்தோட nethili meen kuzhambu ரெடி ஆயிடுச்சு.